Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பத்தே நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக பாசிப்பருப்பு பாயாசம் குக்கர்லேயே எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாசிப்பருப்பு பாயாசம் செய்கிறதுக்காக இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் நான் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா அலசி எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கினா போதும். இப்போ அலசி எடுத்த இந்த பாசிப்பருப்பை நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ நான் ஒரு ஒரு பொருளாக நான் சேர்த்துட்டு தான் நான் லாஸ்ட்டாக தான் நான் ஸ்டவ் பற்ற வைக்க போகிறேன். அது வரைக்கும் நம்ம ஸ்டவ் வந்து அப்படியே ஆன் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். இப்போ கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியுமே இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். நம்ம ஜவ்வரிசியை ஒரு தடவை தண்ணியில் அலசி எடுத்தால் போதும். அலசிட்டு இதையும் நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. ரோஸ்டட் சேமியா கடையிலேயே விற்கிதில்ல, அந்த சேமியாவை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இது கூட அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக ஒரே நேரம் தண்ணி சேர்த்துட்டோன்னா அப்புறம் மேலெல்லாம் பொங்கி வந்துடும். இப்போ நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துடலாம். இது கூடவே ரெண்டு ஏலக்காயை இது போல் இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா கடைசியாக இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்க்கறதுனால நம்ம வெல்லம் சேர்க்குறோம்ல, அந்த வெல்லத்தோட இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். ஆன் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு இப்போ நம்ம விசில் சேர்த்துடலாம். இந்த குக்கர் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா விசில் தானாக ரிலீஃப் ஆகி வரணும். அந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா விசில் தானாக ரிலீஃப் ஆகி வந்துடுச்சு. ஆனதுக்கப்புறமா இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இதில் தேங்காய் பால் சேர்த்து அப்படியே பரிமாறலாம். எவ்வளோ சுலபமாக சட்டுன்னு செஞ்சிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாசிப்பருப்பு பாயாசம் பாத்திரத்தில் செஞ்சோன்னா நமக்கு அரை மணி நேரம் ஆகும். ஆனால் இது குக்கர்லேயே எவ்வளோ சுலபமாக செஞ்சிட்டோம்ல. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சை தாளிச்சிக்கிறதுக்காக ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி திராட்சை பாதாம் நமக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தாளித்து இதை அப்படியே இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு.
இனி வர விசேஷ காலங்களில் இது போல் பாயாசம் செஞ்சு நீங்கள் சாமிக்கு கூட நிவேதனம் செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.